அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார்? இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார் என்ற தேர்தல் களம் மிக மிக சூடு பிடிச்சிருக்கு. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றிலே ஆகக்கூடிய வேட்பாளர்கள் இம்முறைதான் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். அதிலும் பெரும்பான்மையா சிங்கள வேட்பாளர்கள் தான் களமிறங்கியுள்ளார்கள். அதில் நாமல் ராஜபக்ச, ரணில், அனுர திசநாயக்கா, சைத் இந்த நாலு பேரும் தான் மக்களுக்கு அறிமுகமான பெயராக உள்ளது. தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள் என அறிமுகமான பெயராக இந்த நாலு பேரும் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான போட்டி அல்ல அவர்களுக்கான தேர்தல் பிரச்சாரம் மும்முரமாக நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றது. இத்தருணத்தில் சில மாதங்களுக்கு முன்பு தமிழ் சிவில் அமைப்புகளாலும் சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என அவர்களால் உருவாக்கப்பட்ட கருத்தியலுக்கு அமைய அரசியல் கட்சிகளான டெலோ, ஈபிஆர்எல்எஃப், புளொட், தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக போராளி கட்சி ஆகியன ஒன்றிணைந்து தமிழ் பொது சபை என ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு இம்முறை பொது வேட்பாளராக, தமிழ் மக்களின் பொது வேட்பாளராக தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் கிழக்கு மாகாண மூன்று நாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பரியநேந்திரத்தை பொது வேட்பாளராக களமிறக்கியுள்ளார்கள். அவருக்கான பிரச்சாரமும் தமிழ் தேசம் எங்கும் நடைபெற்று வருகின்றது. இத்தருணத்தில் தமிழரசு கட்சி, இப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்கனவே தங்கள் நிலைப்பாட்டில் அவர்கள் எப்போதும் அவர்கள் தெளிவாக உறுதியாக உள்ளார்கள். தேர்தல் புறக்கணிப்பு, அவர்கள் அந்த முடிவில் அவர்களுக்கு எந்த தளம்பலும் இல்லை, அவர்களுக்கு எந்த சமரசமும் இல்லாமல் அவர்கள் அந்த நிலைப்பாட்டில் எப்போதும் உறுதியாக உள்ளார்கள். அது அவர்கள் அது சரி பிழை என்னதுக்கால அவர்களுடைய அந்த முடிவில் உறுதியாக இருப்பது என்பது உண்மையில வரவேற்கத்தக்கது. அது சரியோ பிழையோ தாங்கள் வெளிப்படையாக தங்கள் கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள் வைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த தமிழரசு கட்சி கட்சியாக நாங்கள் என்ன முடிவெடுக்கவில்லை என கூறினாலும் தமிழரசு கட்சியில் உள்ள சிலர் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றார்கள். தமிழரசு கட்சி இந்த முடிவை ஏன் எண்ணம் எடுக்காத காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், ஏன் காலத்தை நீடிக்கிறார்கள் என பார்த்தால் கட்சி வந்து ஒரு முடிவை எடுக்க முடியாத நிலையில் தான் இன்றைக்கு தமிழரசு கட்சி உள்ளது. தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகள் என சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சி ஒரு கட்சியாக ஒரு முடிவொன்றை எடுக்க முடியாமல் ஒரு தள்ளாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதுக்கு காரணம் எல்லாரும் மறந்துடுவார். கட்சிக்குள் நடந்த பிரச்சனைகள், உளவுகள், சண்டைகள், அப்படி என்று சொல்லி கட்சி நீதிமன்றம் வரை போன வரலாறுகள்லாம் உண்டு. எனவே இப்ப கட்சிக்குள் ஒற்றுமை இன்மையால் அவர்களால் கட்சியாக ஒரு முடிவை எடுக்க முடியவில்லை. ஆனால் கட்சிக்குள் இருக்கும் ஒரு சிலர் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள்தான் தொடர்ந்து அந்த கட்சியை ஆளுகை செய்து கொண்டு வருகின்றவர்களும் அவர்களால்தான் இப்போது ஒரு முடிவை வெளிப்படுத்துவதற்கு தயாராகி வருகின்றார்கள். இந்த தேர்தல் பொது வேட்பாளர் என்ற தேர்தல் களம் விரிந்த பின்பு அடிக்கடி வந்து ஊடகங்களை தோன்றுகின்ற சி வி கே சிவஞானம் ஐயா, வடக்கு மாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா, சுமந்திரன் ஐயா இவர்கள் தங்கள் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இதிலே நாங்கள் சி வி கே சிவஞானம் ஐயா கூறுகின்ற கருத்தை நாங்கள் உற்று நோக்குவோம். சி வி கே சிவஞானம் ஐயா என்ன சொல்றாருன்னு சொன்னா, பொது வேட்பாளர் என்பது விஷப்பரீட்சை, தேர்தலை புறக்கணிக்க முடியாது, மக்களிடம் நாசுக்காக யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை நாசுக்காக சொல்ல முடியும். அப்ப அவர்கள் அந்த சி வி கே சிவஞானம் ஐயா சொல்லுகின்ற முடிவிலிருந்து ஒன்றை புரிந்து கொள்ள முடிகின்றது, தமிழரசு கட்சி சிங்கள வேட்பாளருக்கான தனது ஆதரவு கருத்தை தான் நீட்ட உள்ளது என்பதை. ஆனால் அதை அவர்கள் வெளிப்படையாக சொல்வதற்கு அந்த கட்சி ஒரு இயலாமை நிலையில் இப்போது உள்ளது என்பதுதான் உண்மை. இப்ப சி வி கே சிவஞானம் ஐயா ஆஹ் தமிழ் மக்களிடம் ஓட்டு போடுகின்ற உரிமையை விட்டு விடுவோம் என சொல்லுகின்றார். அந்த தமிழ் மக்களிடம் ஓட்டு போடுங்கள் என்ற அந்த உரிமையை இப்போது அவர்களுடைய அந்த உரிமையை எடுக்கட்டும் என இப்போது சொல்பவர்கள் ஏன் கடந்த காலங்களில் சொல்லியிருக்கலாம் தானே, ஏன் அவர்களால் சொல்ல முடியாமல் போனது? கடந்த காலங்களில் கட்சி ஒற்றுமையாக இருந்தது, ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நிலைமையில் உள்ளது இருந்தது. ஆனால் தற்போது அந்த நிலைமை இல்லை. அதான் பொது வேட்பாளர் விடயத்திலே கட்சியில் இருந்த மத்திய குழு உறுப்பினர் ஒரு ஆளே இன்றைக்கு பொது வேட்பாளர் வந்திருக்கிறார். ஆஹ் அவர் தங்களுக்கு சொன்னா போயிட்டா விளக்கம் ஒரு கடிதம் அனுப்பி இருக்கிறோம் என்றெல்லாம் தமிழரசு கட்சி சொல்லுகிறது. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. தமிழ் மக்கள் இன்றைக்கு தமிழ் மக்கள் தமிழரசு கட்சியை ஓரங்கட்ட தொடங்கி விட்டார்கள். அது தமிழரசு கட்சி ஓரங்கட்டப்பட்டு கொண்டே உள்ளது. அது அவர்கள் அவர்களுடைய செயல்பாடு. யானை தன் தலையில் தானே மண்ணள்ளி போடும் போட்டது என்பார்கள். அதேபோல் தமிழரசு கட்சியும் தனக்கான புதைகுழியை தாங்களே வெட்டி கொண்டு வருகின்றார்கள் என்பதும் உண்மை. ஆனால் இந்த சி வி கே சிவஞானம் ஐயா தமிழ் மக்களிடம் இந்த ஓட்டு போடுகின்ற பொறுப்பு அவர்களை விட்டு விடுவோம் என கூறுபவர்கள் கூறுபவர் தேர்தல் புறக்கணிக்கக்கூடாது, பொது வேட்பாளர் என்பது விஷப்பரீட்சை, இந்த கருத்தை சொல்லாமல் விட்டு விட்டு இவர் தனது கருத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் இந்த கருத்தையும் கூறிவிட்டு மக்கள் முடிவெடுக்கட்டும் எனவும் கூறுகின்றார். இதுதான் பழுத்த அரசியல்வாதியின் நாசுக்கான அரசியல்.
ஒரு உண்மையிலே ஒரு மக்கள் நலன் சார்ந்து இவர் சிந்திக்கிறார் என்று சொன்னா மக்களை முடிவெடுக்கட்டும், மக்களுக்கு எந்த கருத்துமே சொல்லாம இருக்கலாம், மக்களை முடிவெடுக்கட்டும் என. இவர்கள் தற்போதும் தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் இப்போதும் தன்னையும் கட்சியையும் நில நிலைநிறுத்தவே பார்க்கிறார்கள் ஒழிய தமிழ் மக்களை நலன் சார்ந்து தமிழ் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்க தயாராக இல்லை. இன்றைக்கு சுமந்திரன் ஏற்கனவே சொல்லிட்டார், தமிழ் வேட்பாளர்கள் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் எதிர்ப்போம், எதிர்த்து பிரச்சாரம் செய்வோம், தோற்கடிப்போம் என அதே அவர் செய்து வருகின்றார். ஆனால் இருந்தும் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு தளம் இன்றைக்கு விரிந்து கொண்டுதான் போகின்றது என்பது உண்மை. பலர் இன்றைக்கு தமிழ் பொது வேட்பாளருக்கு இன்றைக்கு ஆதரவு கொடுக்க துவங்கியுள்ளார்கள் என்பது உண்மை. இன்னைக்கு ஒரு தமிழரசு கட்சி இந்த தேர்தலில் முடிவெடுக்க முடியாமல் மூன்று தெரிவுகள் அவர்களுக்கு முன்னுள்ளது. ஒன்று, பொது வேட்பாளரை ஆதரிப்பது, அல்லது தேர்தலை புறக்கணிப்பது, அல்லது சிங்கள வேட்பாளரை ஆதரிப்பது. இவர்கள் இதில் எந்த முடிவை எடுத்தால் நல்லது என்பது நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சிக்கு தெரியும். இதில் எந்த முடிவை எடுத்தால் மக்களுக்கு நல்லது, கட்சிக்கு நல்லது என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் கட்சியில் உள்ள தனிநபர்களுக்கு எது நல்லது என்று முடிவெடுத்தால் அவர்கள் ஒரு பாதகமான சூழ்நிலைக்கு தான் போகும் கட்சி. தனிநபர்களை விட கட்சியை சொல்லுகின்றேன். அப்ப இவர்கள் தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு எந்த முடிவு தேவை, எது சரியானது, கட்சிக்கு எது சரியானது என முடிவை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் தமிழரசு கட்சி இன்றைக்கு இருக்குது. ஒரு சொல்லுவாங்க, ஆப்பிழுத்த குரங்கின் கதை என எல்லோரும் சொல்வார்கள். உண்மையில் அந்த ஆப்பிழுத்த குரங்கின் கதையை நான் கொஞ்சம் அந்த அர்த்தத்தை நான் விரிவாக சொல்ல விரும்புகின்றேன். ஏனெனில் ஆப்பிழுத்த குரங்கின் கதையாகத்தான் தமிழரசு கட்சியின் நிலை மாறிவிடுமோ என்ற கவலையும் தமிழ் மக்களுக்கு உண்டு. எங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ மிஷினை மிஷினால் நாங்கள் அந்த வீட்டுக்குரிய பனை மரங்கள் வந்து முந்தி வந்து அந்த வாச்சி கோடாலியால் தான் வெட்டுறது. இப்போ தான் மிஷின் வந்து நாங்கள் செய்கிறோம். இப்பயும் அந்த பணம் வாச்சி கோடாலியால் வெட்டுறார்கள் இருக்கிறார்கள், அப்படி செய்கிறார்கள், அப்படி செய்கிறார்கள் இருக்கிறோம். எப்படி அந்த பனை மரத்தை அவர்கள் தரைத்து துண்டு போட்டு அந்த பனை மரத்தை பிளப்பதற்காக அந்த ஆப்பு வைத்துத்தான் அந்த பனை மரத்தை பிரித்தெடுப்பார்கள். அப்படி ஒரு இடத்தில் அந்த பனை மர வேலை செய்து கொண்டிருந்தவர்கள், பனை மரங்கள் வெட்டி வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் ஆப்பை அடித்து விட்டு அந்த சாப்பிட்ற டைம் வந்த அப்புறம் சாப்பிட போயிட்டோம். அதால வந்த குரங்கு ஒன்று அந்த பனை மரத்துக்கு மேல ரெண்டு பக்கம் காலை போட்டு கொண்டு என்னத்துக்கடா இது இறுக்கி இருக்கணும், ஆப்பு அந்த இறுக்கி இருக்கிறத ஆட்டி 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 பிடுங்கி எடுத்தோம் அந்த ஆப்பை. அப்போ ஆப்பை எடுத்தால் என்ன நடந்திருக்கும் என்றது உங்கள் எல்லாருக்குமே விளங்கும் என நான் நினைக்கிறேன். அதுபோலதான் தமிழரசு கட்சி எடுக்கின்ற முடிவு ஆப்பிழுத்த குரங்கின்ற கதையாக மாறக்கூடாது. எனவே அவர்கள் தமிழ் மக்களின் நலன் சார்ந்து நல்லதொரு முடிவை எடுக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு எந்த முடிவு நல்லது என்றது அவர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் எந்த முடிவு தனிநபருக்கு நன்மை, அரசியல்வாதி தனக்கு எது நன்மை என்பதும் அவருக்கு அவர்களுக்கு தெரியும். அவர்கள் தங்களுக்கு நன்மையான முடிவு எடுக்காது தமிழ் மக்களுக்கும் இந்த தேசத்திற்குமான முடிவு எது தேவையோ, எது நன்மையோ, எது நல்லதோ அந்த முடிவை எடுப்பார்களாக இருந்தால் எதிர்காலத்தில் தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சி வழமை போல் தனது அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடுவதற்கான மக்கள் ஆதரவு இருக்கும். மாறாக தமிழ் மக்களின் நலனை தள்ளிவிட்டு இவர்கள் எடுக்கின்ற எந்த முடிவும் தமிழரசு கட்சியின் அரசியலை ஒரு படுகொலியில் தள்ளிவிடும் என்பதுதான் உண்மை. எனவே தமிழரசு கட்சியினர் அவர்கள் எடுக்கின்ற முடிவு தமிழ் மக்களுக்கான முடிவாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இக்காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.